ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் போயிட்டுருக்கிறது வந்து மஞ்சக்காமாலைக்கு வந்து மருந்து வந்து பறவைன்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் இந்த சாப்பாடுக்கு சாப்பிட்டாக்கா மஞ்சக்காமாலை குணமாயிடும். அங்கே தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறோம். எப்படியாப்பட்ட ஜுரமாக இருந்தாலும் நமக்கு வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்டோன்னா உடனே குணமாயிடும். இப்போ பாருங்கள் அது எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன் வாங்க.
சொல்றாங்க. நீங்க கைதட்டுனா ஆட்டோ வரும் சொல்றீங்க, அட கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க. நீங்க கை தட்டுனா ஆட்டோ வரும் சொல்றீங்க. முந்தி வரும் காதல் இது மூணு சக்கர தேரு, நன்மை வந்து சேரும் நீ நம்பி வந்து ஏறு. இறக்கமுள்ள மனசுக்காரண்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா, நான் எப்பொழுதும்.
இது எப்படின்னா அந்த பறவைங்கிற ஊர் வந்து நாகப்பட்டினம் கிட்ட இருக்குங்க. இது நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி இங்கே போகிற ரூட்டில் தான் இருக்குது. எங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப லாங் தான். நாங்கள் எப்படியும் 2 மணி நேரம் இது போகணும். போகிற வழியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பச்சை பசேன்னு வயல்கள். இது வந்து இறால் வளர்க்குற இடம். இது இந்த மிஷின் வச்சு இதெல்லாம் இறால் வளர்க்குறாங்க. வந்தாச்சு. இந்த ஊர் பேர் பறவைன்னு சொல்லுவாங்க. தெருவுக்குள்ளே தான் போகணும் அந்த வீட்டுக்கு. ஒரு வீட்டில் தான் இந்த சாப்பாடு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் அந்த சாப்பாடு ஆக்கி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இது பரம்பரையாக இவங்க தான் ரொம்ப பரம்பரையாக செஞ்சு கொடுக்குறவங்க. மஞ்சக்காமாலைக்கு இவங்க வீடு தான். இங்கே போனோன்னா இந்த சாப்பாடை கொடுத்துட்டு என்னென்ன நம்ம சாப்பிடக்கூடாது, எப்படி பத்தியம் இருக்கணும் அப்படிங்கிறத இவங்க நல்லா டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க.
ஆனால் அந்த சாப்பாடு வந்து நல்லா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஜீனியும் கொடுப்பாங்க. இதைத்தான் அந்த சாப்பாடை வந்து நம்ம சாப்பிட்ணும். இது அங்கே சாப்பிட்ட பிறகு வீட்டுக்கு வந்தோடனே ஒரு சாப்பாடு கொடுப்பாங்க, அதையும் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு நம்ம வந்து நல்லா பத்தியமாக இருக்கணும். இதிலெல்லாம் போர்டில் இருக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறது எல்லாமே இதில் தெளிவாக இருக்கும். அவங்களும் சொல்லுவாங்க. சாப்பிட்டு 2-3 நாள்லேயே மஞ்சக்காமாலை குணமாகிடும். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த மஞ்சக்காமாலை மருந்து சாப்பிட்டுட்டு பக்கத்தில் நர்சரி இருந்துச்சுங்க. அங்கே வந்து இந்த ரோஸ்கள்லாம் நல்லா அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா ஷூட் பண்ண பாருங்கள். நல்லா கலர் கலராக ரோஜாக்கள்லாம் இருந்தது. ஃப்ளவர்ஸ்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். ரோஜா பூக்கள்னால் யாருக்கு பிடிக்காம இருக்கும்? ரோஜா, செம்பருத்தி அப்படின்னு நிறையா வச்சுருந்தாங்க. முடிஞ்சிருச்சு. பறவைக்கு போயிட்டு இப்போ திரும்பியாச்சு ஊருக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெட் கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெசிபீஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.